Tamil Nadu temple.net channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய ஆன்மீக தகவல் திருக்கோஷ்டியூர் விளக்கு எடுக்கும் முறை குறித்து தான் இந்த காணொலியில வந்து பார்க்க போறோம். இந்த ஆலயம் எங்க அமைஞ்சிருக்கு அப்படின்னா சிவகங்கை சமஸ்தானம் தேவஸ்தானம் ஸ்ரீ சௌமிய நாராயண பெருமாள் திருக்கோவில் திருக்கோஷ்டியூர். இந்த ஆலயத்திற்கு மாசி மகம் அன்னைக்கு நீங்க போயிட்டு இந்த ஆலயத்துல விளக்கு போட்டு நீங்க வேண்டிக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய வேண்டுதல்கள் நிச்சயமாக நிறைவேறும் என்பது பக்தர்களின் அசைக்க முடியாத நம்பிக்கையாக இருந்து வருகிறது. இந்த ஆலயத்துடைய தெப்ப உற்சவம் எப்பொழுது என்பது குறித்த தகவலை நம்ம ஏற்கனவே பதிவு பண்ணியிருக்கோம். அந்த வீடியோட லிங்கையும் வந்து டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன், செக் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த ஆலயத்துல விளக்கு ஏத்துற முறை எப்படி அப்படின்றத பார்க்கலாம். முதல்ல இந்த ஆலயத்துல வந்து நீங்க உங்களுடைய வேண்டுதல்களை வந்து வைக்க போறீங்க, முதல் முறையா இந்த ஆலயம் வந்து நீங்க போக போறீங்க அப்படின்னா புது விளக்கை வந்து நீங்க வாங்கிட்டு போகணும். அந்த விளக்குகளுடைய எண்ணிக்கை வந்து 3, 5, 7, 9, 11, அதாவது ஒற்றைப்படை எண்ணில வந்து அந்த விளக்கு வந்து இருக்கணும். எத்தனை விளக்கு வேணாலும் வந்து நீங்க வாங்கிட்டு போகலாம், ஆனா அது ஒற்றைப்படையில இருக்கணும். நீங்க உதாரணமா வந்து 11 விளக்கை வந்து நீங்க கோவிலுக்கு வந்து வாங்கிட்டு போறீங்க. திருக்கோஷ்டியூர் கோவிலுக்கு போயிட்டு அந்த 11 விளக்குலயும் வந்து நீங்க தீபத்தை வந்து ஏத்தி வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்க பண்ண வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, உங்களை மாதிரியே வந்து அங்க நிறைய பேர் வந்து விளக்கு போட்டுட்டு இருப்பாங்க. அவங்கள பல பேருக்கு வந்து வேண்டுதல்கள் வந்து நிறைவேறி இருக்கும். அவங்க உங்களுக்கு முன்னாடி வருஷம் வந்து வேண்டிக்கிட்டு விளக்கு போட்டு அங்கிருந்து 2 விளக்கை வந்து எடுத்துட்டு போயிட்டு அவங்களுடைய வீட்டு பூஜை அறையில வந்து வச்சு பூஜை பண்ணிட்டு அந்த விளக்கையும் வந்து இந்த வருஷம் வந்து கொண்டு வந்து மற்ற விளக்கோட வந்து ஏத்தி வச்சுட்டு இருப்பாங்க. ஸோ அப்படி ஏத்தி வச்சிருக்கவங்கள நீங்க தான் கண்டுபிடிக்கணும். ஸோ நீங்க எப்படி கண்டுபிடிக்கலாம் அப்படின்னா, பக்கத்துல இருக்கவங்க கிட்ட அம்மா உங்களுடைய வேண்டுதல்கள் வந்து நிறைவேறிடுச்சா அப்படின்னு கேளுங்க. நிறைவேறல அப்படின்னா அவங்கள விட்டுருங்க. யாருக்கிட்ட நிறைவேறிடுச்சோ அவங்க கிட்ட போயிட்டு 2 விளக்கை வந்து எடுத்துக்கிறேன் அப்படின்னு கேட்டுக்கோங்க. அந்த 2 விளக்குல வந்து நீங்க நாணயத்தை வந்து அந்த விளக்குல வந்து போட்டுடுங்க. அந்த 2 விளக்குலயும் வந்து நாணயத்தை போட்டுடுங்க. அந்த விளக்கு வந்து அணையிற வரைக்கும் வந்து பொறுத்திருந்து அணைஞ்சதுக்கு அப்புறம் அந்த 2 விளக்கை வந்து மூடிக்கோங்க. அதாவது ஒரு விளக்கு கீழே இருக்கும், இன்னொரு விளக்கை எடுத்து மூடி ஒரு மஞ்சள் துணியில வந்து கட்டி அதை ஒரு பாக்ஸ்ல போட்டு எடுத்துட்டு உங்களுடைய பூஜை அறையில வந்து கொண்டு வந்து வச்சு தினந்தோறும் வந்து பூஜை செஞ்சுட்டு வாங்க. அந்த விளக்குல நாணயத்தை வந்து நீங்க போடுறப்ப என்ன வேண்டுதலோ வந்து அதை மனசார வந்து நீங்க மனசுல வேண்டிட்டு தெய்வத்திடமும் வந்து அதை தெய்வத்திடமும் வந்து நீங்க அந்த வேண்டுதலை வந்து வச்சுட்டு அதுக்கப்புறம் அந்த விளக்கை வந்து வீட்டுக்கு கொண்டு வந்துருங்க. ஸோ இதுதான் வந்து விளக்கு எடுக்கும் முறை. நீங்க 2 விளக்கு மட்டும் எடுத்தா போதும். அந்த 2 விளக்கை வந்து ஒரு விளக்கு அதுக்கு மேல இன்னொரு விளக்கை வந்து கவுத்து மூடி மஞ்சள் துணியில கட்டி முடி போட்டு ஒரு பாக்ஸ்ல போட்டு உள்ள வச்சு முடி எடுத்துட்டு வந்துடலாம். அதை உங்க பூஜை அறையில வச்சு தினந்தோறும் வந்து நீங்க அதுக்கும் வந்து பூஜை செஞ்சுட்டு வரலாம். ஸோ இந்த மாதிரி வந்து நீங்க ஒரு வருஷம் வந்து நீங்க ஃபாலோ பண்ணணும். அடுத்த மாசி மகம் வரும் பார்த்தீங்களா, அந்த சமயத்துல வந்து உங்களுடைய வேண்டுதல்கள் வந்து நிறைவேறிடுச்சு அப்படின்னா நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, அடுத்த மாசி மகத்துல நீங்க வீட்டுல வச்சிருந்தீங்க, பூஜை ரூம்ல வச்சிருந்தீங்க பாத்தீங்களா, அந்த விளக்கை வந்து நீங்க எடுத்துட்டு வந்து திருக்கோஷ்டியூர் ஆலயத்துல வந்து அந்த விளக்கோட மற்ற விளக்கையும் வந்து நீங்க சேர்த்து வச்சு விளக்கேத்திட்டு பெருமாளுக்கு வந்து நன்றி சொல்லிட்டு வரலாம். ஒருவேளை உங்களுடைய வேண்டுதல்கள் வந்து நிறைவேறல அப்படின்னா என்ன செய்யணும் அப்படின்னா, நீங்க அந்த ரெண்டு விளக்கை வந்து மஞ்சள் துணியில முடி போட்டு பூஜை ரூம்ல வச்சிருக்கீங்க பாத்தீங்களா, அதை வந்து நீங்க பிரிச்சு பார்க்காம முடிய வந்து நீங்க திறக்காம அப்படியே எடுத்துட்டு வந்து அந்த மஞ்சள் துணியில விளக்க சுத்தி வச்சிருக்கீங்க பாத்தீங்களா, அந்த டப்பாயில இருந்து அதை அப்படியே எடுத்து அந்த தெப்பத்துல வந்து தூக்கி போட்டுருங்க. சரிங்களா? உங்களுடைய வேண்டுதல்கள் நிறைவேறலைன்னா இப்படி பண்ணணும். தூக்கி போட்டதுக்கு அப்புறம் மீண்டும் என்ன பண்ணணும் அப்படின்னா, அதே வேண்டுதலை பெருமாள் கிட்ட வச்சு திரும்பவும் ரெண்டு விளக்க வந்து வேண்டுதல் நிறைவேறணுங்க கிட்ட இருந்து ரெண்டு விளக்க வந்து நீங்க எடுத்துட்டு வந்து திரும்பவும் பூஜை அறையில வச்சு வேண்டுனீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுடைய வேண்டுதல்கள் வந்து நிறைவேறும். ஸோ இதுதான் திருக்கோஷ்டியூர் விளக்கு எடுக்கும் முறை. இந்த வருஷம் கண்டிப்பா வந்து நீங்க ட்ரை பண்ணுங்க. நீங்க எந்த ஊர்ல இருந்தாலும் சரி, எப்ப மாசி மகம் தெப்ப திருவிழா நடைபெறுதோ அப்ப இந்த ஆலயம் சென்று நீங்க இந்த ஒரு விளக்கு எடுக்கும் பூஜையை வந்து நீங்க செய்யலாம். அதே போல வந்து மற்ற நாட்கள்ல வந்து நீங்க விளக்கு போட்டு உங்களுடைய வேண்டுதலை வந்து நிறைவேற்றலாமா அப்படின்னா இல்ல, அந்த நாள்ல மட்டும், அதாவது ஒவ்வொரு வருஷமும் வர அந்த மாசி மக நாள்ல தான் வந்து இது சிறப்பான ஒரு விஷயமா வந்து செஞ்சுட்டு வராங்க. இதுல ஏதாவது சந்தேகங்கள் இருந்தா கமெண்ட் பண்ணுங்க. இந்த தகவலை முடிஞ்ச அளவுக்கு உங்களுடைய நண்பர்களுக்கும் தெரியப்படுத்துங்க. நன்றி.